உலகலாம் அறிந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய பர்வதவர்தினி அம்பாசமேத ராமநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நவம்பர் மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரியன் நீச்சம் அடைகிறார். ஒரு 15 ஐப்பசி மாதம் வந்துடுத்து அப்படின்னாக்கா நவம்பர் 15 தேதி வரையிலுமே கூட, 16 தேதி வரையிலுமே கூட உங்களுக்கு சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். கூட சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை. அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு அபரிமிதமான யோகம். செவ்வாய் ஒரு வேகம், ஒரு அதிகாரம், ஒரு பவர் எல்லாமே செவ்வாய்கிட்ட தான் இருக்குது. அதிரடியாக இறங்கி செய்கிறது, ஸ்பீடப் பண்ணுறது, ஜாபாக அந்த ஒர்க்கை வந்து ஸ்பீடப் பண்ணுறது, கால தாமதத்தை எல்லாம் தூக்கி கடாசுவார். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஏன் ஆகாது? சனி மந்தம், செவ்வாய் வந்து ஸ்பீடு. அப்போ இந்த சனியால் வரக்கூடிய தடைகள், அப்புறம் கேதுவால் வரக்கூடிய தடைகள்லாம் இந்த செவ்வாய் சூரியன் சேரும்போது அவன் எதையும் வின் பண்ணக்கூடிய, எதையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு கிடைச்சிரும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்தால் அவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் ஒரு முரடனாக இருப்பான். அப்படி இல்லாட்டி வந்து மன வாழ்க்கை அவனுக்கு பாதிக்கப்படும். நீங்கள் உடனே எடுத்துக்கோங்க, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியனோ அல்லது சூரியன் சுக்கிரனோ இல்லை செவ்வாய் சுக்கிரனோ இருந்தால் அவங்களுக்கு மன வாழ்க்கை ஒரு 50% தான் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். அப்போ அது ஏன்னா அந்தளவுக்கு அவனுக்கு அந்த வேகம் இருக்கும், ஒரு ஸ்பீடப் இருக்கும், நிதானம் இருக்காது, புரியுதுங்களா? புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. அப்போ அதை போல் இங்கே செவ்வாய் சூரியன் சேர்க்கிறது ஒரு அதிகாரமிக்க ஒரு பவரை உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்போ எல்லாரும் ஒரு ஒரு வேகம் கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த நவம்பர் மாதம் 25ஆம் தேதி அல்லது 17ஆம் தேதி, 17ஆம் தேதிங்கிறது உங்களுக்கு வாக்கியப்படியும், 25ஆம் தேதி திருக்கணிதப்படியும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் சூப்பரான மாதம். கிரகங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பிரபஞ்சத்திற்கு மற்றும் 12 ராசி அன்பர்களுக்கும் நன்மையை தரக்கூடிய வகையில் அனுகூலமாக மாறி வருகின்றன.
அப்போ நிச்சயமாக சனி வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சாருன்னா நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுவார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஒரு இயல்பு நிலை திரும்பும். நம்ம பார்த்துட்டு ஒரு 4-5 மாதமாக 5 மாதங்களாக எதுவுமே சரியில்லை. இப்போ ட்ரம்ப்பு, அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் நமக்கு டேக்ஸ் போட்டது ஆஃப்டர் ஜூன் தான். அவர் பிரச்சனை பண்ண ஆரம்பித்தது அப்போ தான். அதே போல் சிறு சிறு விபத்துக்கள் நம்ம ஊரில் என்னெல்லாம் விபத்துக்கள் நடந்தது யோசிச்சு பாருங்கள். கூட்டம் கூட்டமாக நடக்கும். அப்போ இது எல்லாமே சனி வக்ரத்தால் நிவர்ந்த அவப்பெயர்கள். நிறைய அன்பர்களுக்கு, நிறைய அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு, அல்லதுனா 12 ராசி அன்பர்களுக்கும் காமனாக தான் சொல்லுவோமே, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குவோங்க. அவப்பெயர்கள், நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் எவ்வளவோ சமாளித்து பார்த்துருப்பீங்க, இதாவது சமாளிக்கலாம், போகலாம், வரலான்னு எவ்வளோ யோசிச்சிருப்பீங்க. பட் உங்களையும் மீறி ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கும். தினமும் தினமும் ஒரு போராட்டங்கள் இருந்திருக்கும். இன்றைக்கி காலம்புரை இருந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி என்ன இன்றைக்கி எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வர ஃபோன் தான் அன்றைய தினத்தை உங்களுக்கு டிசைட் பண்ணும். இன்றைக்கி நல்ல நாளாக அல்லது வந்து நம்ம எப்படி செயல்பட போகிறோங்கிறத. அப்போது இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டா ஆட்டோமேட்டிக்காக இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவீர்கள். அப்போ செவ்வாய் சிறப்பான முறையில் இருக்கிறாரு, சூரியன் நீசம் அடைகிறார், அதோட கூட சனி பகவான் வக்ர நிவர்த்தி. அப்போ நிச்சயமாக அரசியல் மாற்றங்கள் இருக்க போது, அரசியலில் நிறைய அனுகூலங்கள் இருக்க போது, மனம் மாறுதல்கள் இருக்க போது, வழிபாடுகள் அதிகரிக்கும், தெய்வ அனுகூலங்கள் அதிகரிக்கும், தெய்வ பக்தி அதிகரிக்கும். குறிப்பாக வழிபாடுகளை அதிகம் நம்புவார்கள். காரணம் என்னென்னா பரிகாரம், பிராயச்சித்தங்கள் இதெல்லாம் செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து நன்மை நடக்க ஆரம்பிக்கும். அப்போ வழிபாட்டு முறைகள், குலதெய்வம் சாமி கும்பிட்றது, அல்லது வந்து மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் அதிகரிக்கும். அதோட கூட சூரியன், செவ்வாய் சூரியன் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களில் தாமதப்பட்ட வெற்றிகள் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அந்த டிலே ஆகிட்டே வந்ததோ, ஒரு 3 மாதமாக 6 மாதமாக ஒர்க்கு டிலே ஆகிட்டே வருது, சாமி முடிக்க மாட்டேங்குது, அந்த ஒர்க்கெல்லாம் முடியும். ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃபேமிலி செக்டராக இருக்கலாம், இல்லை மேரேஜாக இருக்கலாம், சம்திங். அப்போ எதெல்லாம் உங்களுக்கு வந்து தடைகளாக உள்ளதோ அந்த தடைகளெல்லாம் விலகி எடுக்கின்ற செயல்கள் ஜெயமாகும், வெற்றியாகும். ஸோ இது போல் நிறைய சப்ஜெக்ட் பேசிகிட்டே போகலாம். முதல்ல ஒரு இன்ட்ரோ தான் இது, கிரக அமைப்பு தான். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றதை நாம் பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம்.
விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலே இதுதான் நல்ல மாதம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய வாக்கியம், இந்த வார்த்தையை சொல்லியே ரொம்ப நாளாச்சு, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் அடுத்தடுத்து நல்ல புதிய முயற்சிகள் எடுத்து வரீங்க, நல்ல வளர்ச்சி இருந்து வருது. நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் உங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் எப்படி ஒன் பை ஒன்னாக நீங்கள் மூவ் பண்ணுறீங்க, எப்படி உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குது, இதையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ விருச்சக ராசி என்பதில் இன்னும் கூட உங்களுக்கான வளர்ச்சி காத்திருக்கிறது. இனி வரக்கூடிய வருங்காலம் எதிர்காலம் எல்லாம் சிறப்பான முறையில் அமையப்போகுது. நல்ல முன்னேற்றம் மிகுந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு நல்ல ஃப்யூச்சரை நோக்கிய பயணம். போன வாரத்தில் ஒரு டாக்டர், அவங்க வந்து பேசிக்காக ஒரு முஸ்லீம் ஃபேமிலி. ஸோ ஆனாலும் டாக்டர்ஸ் முஸ்லீம் ஃபேமிலியாக இருந்தாலுமே கூட நல்ல ஜோதிட அனுபவங்கள் அவங்களுக்கு நல்லா நிறைய இருக்குது. நிறைய இஸ்மாயில் கான் சம்திங் நேம் அவங்களுக்கு, துபாயிலேருந்து பேசுகிறாங்க. அவ்வளோ கிரக காரகத்துவத்தை பற்றி, பிளானட்ஸை பற்றி அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. ஜாதகம் பசங்களுக்கெல்லாம் ஜாதகம் எழுதி வச்சுருக்கிறாரு. லேட்டஸ்ட்டாக அவங்களுக்கு பிறந்த 2 குழந்தைகளுக்கும் ஜாதகம் எழுதணும் சாமி அப்படின்னு சொல்லி அவங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி, நீங்கள் ஜாதகம் எழுதி எனக்கு கொரியரில் அனுப்புங்க சாமி, ப்ளூ டாட்டில் போட்டு விடுங்க வந்துடும் அப்படின்னு சொல்லி விட்ருக்காரு. அப்போ அவங்க இங்கே இருந்தபடியே இப்போ இருக்கிறது துபாய் கண்ட்ரீஸில் இருக்கிறாங்க, UAEயில் இருக்கிறாங்க. அவங்க அடுத்தது நான் வந்து அமெரிக்கா வந்து யூகே அல்லது யூஎஸ் போகணும் சாமி, டாக்டர் ரிலேட்டடாக இந்த ஜாப் ரிலேட்டடாக தான் போகணும். அதுக்கு தனியாக ஒரு எக்ஸாம் இருக்குது, இங்கே நம்ம வந்து அந்த எக்ஸாம் எழுதி தான் பாஸ் பண்ணிவிட்டோம், இங்கே நல்லபடியாக தான் இருக்கும். பட் பசங்களுடைய எதிர்காலம் ஃப்யூச்சர்ஸ் நல்லபடியாக செட்டில் ஆகணும், நல்ல எஜுகேஷன்ஸ் வேணும்னா நம்ம இங்கேருந்து கொஞ்சம் வெளியில் போனால் தான் பசங்க படிப்பு நல்லாயிருக்கும். ஸோ நமக்கு வந்து யூகே போகலாமா, யூஎஸ் போகலாமா, இல்லை ஜெர்மன் போகலாமா, ரஷ்யா, இந்த 4 கண்ட்ரியில் எனக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி கொடுக்கணும் சாமி, ஏற்பாடு பண்ணணும், வாராகி அம்மாட்ட சொல்லணும், பிரார்த்தனை பண்ணணும், அதற்கான முயற்சிகளை நான் எடுக்கிறேன், எனக்கு சப்போர்ட்டாக குருநாதர் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார் டாக்டர்.
பாருங்கள், கற்று அறிந்தவர்கள், நல்ல முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர்கள், ஆனாலுமே கூட ஜாதகம் அவ்வளோ அழகாக அக்யூரேட்டாக நமக்கு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, நல்ல அறிவு. அப்போது எதுக்காக சொல்கிறேன்னா, விருச்சக ராசி அன்பர்களுக்கு நல்ல நேரம் பிறந்திருக்குங்கிறதுக்கு ஒரு அடையாளத்துக்கு சொல்கிறேன். அப்போ அந்த போல் எத்தனையோ டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, டாக்டர் ஃபேமிலிஸ் இருக்குது, அல்லது அரசியல் நண்பர்கள் இருக்கலாம், சினிமா துறையில் இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், மெயினாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடிய, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். நான் நிறைய உதாரணங்களோடு தான் நான் சொல்கிறதே உண்டு. நிறைய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இப்போ கம்பெனியில் வரக்கூடிய ப்ராப்ளம், ஏதோ ஒன்று அடுத்தடுத்து நடக்கக்கூடிய தடைகள், காரிய தடைகள், இப்போ இதெல்லாம் அந்த காரிய தடைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் முன்னேற்றம் வரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைகிறது. கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. அப்போ விருச்சக ராசியை பொறுத்தவரையில் இந்த நவம்பர் மாதம் வருமானம் சிறப்பானதாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நியூ பிஸ்னஸ் அல்லது எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, நியூ ஃப்ரான்ச்சஸ் போகிறது, நியூ பிரான்ச்சஸ் அமைக்கிறது, கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஃப்ரான்ச்சஸ் கொடுக்கக்கூடியவர்கள், அல்லது தொழில் நிறுவனங்களை கூட அங்கங்கே ஒரு பிரான்ச் அமைக்கிறது. அப்போ கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே. தொழில் முன்னேற்றம், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அமையும், ஸ்தாபன அபிவிருத்திகள் ஏற்படும். அங்கே ஒரு பிரான்ச் இருக்குது சாமி, இங்கே ஒரு பிரான்ச் இருக்குது, நம்மகிட்ட மொத்தம் ஒரு 14 பிரான்ச் இருக்குது. எத்தனை விருச்சக ராசி அன்பர்கள் நமக்கு சொல்கிறாங்க. கம்பெனிஸே சொல்ல முடிவாங்க. கோயம்புத்தூர் போகிறோம், கோயம்புத்தூரில் கணியம்பாளையமாக அங்கே இருக்காங்கன்னு சொன்னாக்கா, ஆமாம் அப்பாருங்க, அப்பா தனியாக அங்கே ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறாருங்க, தம்பிக்கு தனியாக அவர் ஒன்று பண்ணுறாருங்க, மாப்பிள்ளை ஒன்று வச்சுருக்கிறாருங்க. எல்லாமே அப்பா ஏற்படுத்தி கொடுத்தது தாங்க. நாம் ஒன்று வச்சுருக்கிறோம், அம்மா ஒன்று தனியாக சின்னதாக வச்சு பண்ணுறாங்க. அப்போ பாருங்கள், நம்ம பூஜைக்குன்னு போயிட்டோம்னா ஒரு வாரம் அங்கே இருந்து ஒவ்வொரு ஃபேக்ட்ரிக்கும் ஒரு நாள் ஒரு நாள் பண்ணால் கூட 10 நாள் ஆகிடும், ஒரு 2 நாள் ரெஸ்ட்டு. அப்போ விருச்சக ராசி அன்பர்களே, முன்னேற்றத்திற்கான தொழில் முன்னேற்றம், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கான காலம். கவலையே படாதீங்க.
நீங்கள் பிஸ்னஸ்க்காக, தொழிலுக்காக, உத்தியோகத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பிஸ்னஸ்க்காக நீங்கள் என்னெல்லாம் சான்சஸ் எடுக்கிறீங்களோ, என்னெல்லாம் முயற்சிகள் எடுக்கிறீங்களோ, அந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலம். அதே போலத்தான் எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே, வேலை, உத்தியோகம், வருமானம் இவை மூன்றும் சிறப்பானதாக இருக்கும். வேலை சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும். நிறைய பேருக்கு இன்க்ரிமெண்ட்ஸு, இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். ஒரு சில விருச்சக ராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் ஏற்படும். பதவியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், பதவி உயர்வுகள் ஏற்படும். ப்ரமோஷன்ஸ் காத்திருக்கிறது எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே. உங்களுக்கான ப்ரமோஷன்ஸ் காத்திருக்கு. ஒரு சில வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால், அறிந்து செய்வீர்களே ஆனால், எனக்கு நிச்சயமாக ப்ரமோஷன் வேணும் சாமி, நீங்கள் நிச்சயமாக இதை செஞ்சு கொடுங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிறேன், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அதே போல் ஒரு சில விருச்சக ராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள் உண்டு. ஜாப் சேஞ்சஸ் அதுவும் இருக்கும். அப்போ இது எல்லாமே உங்கள் பர்த்து சார்ட்டு தான் பேசும். உங்கள் பர்த்து சார்ட்டில் தான் இந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் ஒளிஞ்சிருக்கும். உங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத உங்கள் பர்த்து சார்ட்டு தான், அதை பார்த்தா தான் இன்னும் கூட அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும். இரண்டாவது திருமணம், முதல் திருமணம், செகண்ட் மேரேஜஸ். எங்கள் வீட்டில் ஒன்றும் முயற்சியே எடுக்க மாட்டுறாங்க சாமி, செகண்ட் மேரேஜஸ் நடக்கும். ஸோ நல்லதே நடக்கும், கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, நாம் தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகள் எல்லாம் பார்த்துட்டு வரீங்க. நிறைய சப்போர்ட்ஸ் கிடைக்குது, ரொம்ப சந்தோஷம். அதே போல் நிறைய அன்பர்கள் வெளி மாநிலங்கள், வெளியூர்களில் இருந்து கூட நிறைய இன்வைட்ஸ் பூஜைகளுக்காக, ஹோமங்களுக்காக, பரிகார யாகங்களுக்காக, ஷாப் ஓப்பனிங், கம்பெனி பூஜைகள் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே போல் உங்கள் வீட்டில் நடைபெறக்கூடிய எல்லா விதமான திருமண வைபவங்கள், கிரகப்பிரவேசமாகட்டும் அல்லது நிச்சயதார்த்தங்கள், மெயினாக மேரேஜஸ், திருமணங்கள்லாம் அழகாக ஒவ்வொன்றுத்துக்கும் அர்த்தம் சொல்லி ஒரு மைக்கை வச்சு தமிழ் முறையிலேயே கூட அழகாக எல்லாத்துக்கும் விளக்கங்கள் கொடுத்து அற்புதமான முறையில், கைராசியான முறையில் திருமணங்கள் எல்லா விதமான யாக பூஜைகள், பரிகாரங்கள், ஆலய வழிபாடுகள் இவை அனைத்தும் உங்களுக்கு கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும். அதே போல் மெயினாக இடதோஷங்கள், வாஸ்து பிரச்சனைகள் இவைகளும் இருக்குமேயானால் ஃபஸ்ட்டே ஒரு கன்சல்டிங் வச்சுக்கிறது. வாஸ்து பூஜை, பூமி பூஜை அன்றைக்கெல்லாம் கொடுமுடி வரையிலுமே கூட ஒரு அன்பரிச்சை நம்மளை இங்கேருந்து வரவழைச்சி அன்பு தெய்வம் நீங்கள் தான் சாமியை வந்து பூஜை போடணும் அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணி இங்கேருந்து கொடுமுடி வரலும் போயிட்டு வந்தோம். ஸோ இந்த மாதிரி வாஸ்து பூஜைகள் உங்களோட இல்லங்களில் சரியான முறையில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி சுபத்துவமாக கைராசியான முறையில் உங்களுக்கு அனைத்தும் வாராகியின் ஆசியோடு செய்து தரப்படும். தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாய்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.